சிறுகதை 5. குருவிக்கூடு. ஸ்ரீ வித்யா பசுபதி. மாலை 4:30 மணி. பள்ளி முடித்து குழந்தைகள் திரும்பும் நேரமாதலால் தெருவில் ஒரே வேன் சத்தம். அக்கம்பக்கம் வீட்டிலிருந்து பள்ளி செல்லும் பட்டாம்பூச்சிகளாய் குழந்தைகள் வேனிலிருந்து இறங்குவதும் வீட்டிற்குள் ஓடுவதுமாக இருந்தனர். வராண்டாவில் உட்கார்ந்திருந்த கணவரிடம் காஃபியை கொடுத்துவிட்டு மேலே விவரித்த காட்சிகளை என் மனதில் ஏதோ இனம் புரியாத அவஸ்தை. என்ன நேற்று காலையிலிருந்து ஏதோ யோசனையில் இருக்க மாதிரியே இருக்க, என்ன விஷயம் என்று கேட்ட கணவரின் தலையசைப்பையே தந்துவிட்டு உள்ளே வந்தேன். கேள்விக்கு பதிலாக ஜகதா என்கிற ஜெகதாம்பாள். தலையில் பாதி வெள்ளிக்கம்பிகளால் அவளது முடி மாறியிருக்க தோளில் சுருக்கங்கள் வேறு வர ஆரம்பித்திருந்தன. 60 வயதை கடந்து முடித்திருந்தாள். கணவர் கிருஷ்ணசாமி, வயது 65. ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் இருந்து ஓய்வு பெற்றவர். தானுண்டு தனது வேலை உண்டு என்றிருப்பவர். இவ்வளவு பெரிய வீட்டில் அவளும் அவரது கணவரும் தனியாக கடந்த 3 வருடங்களாக சமீப நாட்களாக வீட்டில் வெறுமையை உணர்கிறாள். அதுவும் நேற்று காலை கோவிலுக்கு போய் வந்ததிலிருந்து தனிமை உணர்வு இன்னும் அவளுக்கு அதிகமாகிவிட்டது. மன நிம்மதிக்குத்தான் கோயிலுக்கு போனாள். ஆனால் நேற்று கோவிலுக்கு போய் வந்ததிலிருந்து ஏனோ அவளது மனதில் உறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. அடுத்த தெருவில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு அடிக்கடி போவது அவளது வழக்கம். நேற்றும் போயிருந்தாள். சாமியை பார்த்துவிட்டு பிரகாரம் சுற்றிவிட்டு வழக்கம் போல கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தாள். பக்கத்தில் இருந்த மரத்தில் குருவி கூடொன்று இருக்கிறது. அங்கே உட்காரும் போதெல்லாம் அந்த குருவிக்கூட்டை பார்த்து கொண்டே இருப்பாள். அழகான ஜோடிக்குருவிகள் படபடவென பறப்பதும் சாப்பிட கிடைத்தால் அதை பரிமாறிக்கொள்வதும் ஆனந்தமாக இருக்கும். சென்ற வாரத்தில் ஒரு நாள் பார்த்தபோது 3 அழகான குஞ்சுகள் அந்த கூட்டில் இருந்தன. அந்த ஜோடிக்குருவிகள் குஞ்சுகளுக்கு வாயில் சாப்பிட கொடுப்பதும் இறகால் அணைப்பதுமாக இருந்தன. சந்தோஷமாக குழந்தைகளை கவனிப்பதென்று தனி ஆனந்தம்தான். நேற்று பார்த்தால் அந்த 3 குஞ்சுகளும் தனியாக பறக்க ஆரம்பித்திருந்தன.
தனித்தனியாக வேறு வேறு கிளைகளுக்கு போய் பழங்களை கொத்துவதும் திரும்பி தாயிடம் வருவதுமாக அவைகள் விளையாடிக் கொண்டிருந்தன. தாய் தந்தை குருவிகள் அவை சுதந்திரமாக பறப்பதை பார்த்து சந்தோஷத்தில் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன. யாரோ என் கன்னத்தில் பலாரென அறைந்தாற் போல இருந்தது. இந்த சின்னஞ்சிறு குருவிகளுக்கு தெரிந்த வாழ்க்கை தத்துவத்தை தான் ஏன் புரிந்து கொள்ளாமல் போனேன்? நேற்றிலிருந்து என் மனக்குழப்பத்துக்கு இதுதான் காரணமாக இருக்குமோ என்று அவள் நினைத்தாள். பழைய நினைவுகளில் மூழ்கினாள்.
அவளுக்கு சுகுமார், சந்தோஷ் என்ற 2 மகன்கள். அவளுக்கு திருமணமானதிலிருந்து இந்த வீட்டின் முடிசூடா ராணியாகவே அவள் இருந்தாள். வீட்டு விஷயங்களிலாகட்டும், குழந்தை பராமரிப்பு, அவர்களின் படிப்பெல்லாம் அவள்தான் பார்த்து கொள்வாள். தன்னை கேட்காமல் வீட்டில் எந்த பொருளும் நகராது, எந்த வேலையும் நடக்காது. கணவரும் மகன்களும் ஒரு நாளிலும் இதில் தலையிட்டதே இல்லை. வருடக்கணக்கில் அள்ளி தர்பார் நடத்தி கொண்டிருந்த அவளுக்கு அந்த சிம்மாசனம் ஆட்டம் காண்பதாக தோன்ற ஆரம்பித்தது. 7 வருடங்களுக்கு முன்னால் தான். ஆமாம், 7 வருடங்களுக்கு முன்னால் அவளது பெரிய மகன் சுகுமாருக்கு திருமணம் முடிந்து பவித்ரா என்ற ஒருத்தி மருமகளாக வீட்டுக்கு வந்தாள். அதுவரை அவளையே சுற்றி வந்து எல்லாவற்றுக்குமாக அவளையே எதிர்பார்த்திருந்த மகன் திருமணத்திற்கு பிறகு தன் மனைவியையும் இதில் சேர்த்து கொண்டதை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. அவளது கணவரும் மகன்களும் தனக்கு சமமாக பவித்ராவை வைத்து பார்ப்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. என்னதான் நிர்வாகம் வீட்டில் பொருளாதார கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட மற்ற சின்ன சின்ன விஷயங்களை பவித்ரா கவனித்து கொள்ள ஆரம்பித்தாள். எல்லோருமாக அவளை ஓரங்கட்டுவதாக நினைக்க ஆரம்பித்தாள். விளைவு, எதற்கெடுத்தாலும் வீட்டில் பிரச்சனையை செய்ய ஆரம்பித்தாள். பவித்ரா அருமையாக எந்த வேலையை செய்தாலும் குறை சொல்ல ஆரம்பித்தாள். பாவம், அவளும் பொறுமையாய் எல்லாவற்றையும் அனுசரித்தே நடந்து கொண்டாள். அது இன்னும் அவளுக்கு நல்ல பெயரையும் கணவனுக்கு மகன்களுக்கும் பெற்றுத்தந்தது. இதனால் இவளுக்கு மறைமுகமாக அறிவுரை வேறு சொன்னார்கள். பாவம், அவளும் பொறுமையாய் எல்லாவற்றையும் அனுசரித்து நடந்து கொண்டாள். அது இன்னும் அவளுக்கு நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. கணவனும் மகன்களும் மறைமுகமாக அறிவுரை சொல்ல சொல்ல இவளுக்கு மனக்கசப்பு அதிகமாகியது. இதற்கிடையில் சின்னவனுக்கும் கல்யாணமானது. பெரியவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் இவள் மட்டும் தன்னை மாற்றிக்கொள்ளவே இல்லை. நாளுக்கு நாள் வீட்டில் பிரச்சனை அதிகரித்து கொண்டே இருந்தது. யாரையும் அனுசரித்து போக அவள் தயாராக இல்லை. பேரனை கூட பெரியவள் சின்னவள் பவித்ராவைப் போல சின்னவன் வந்தானா வாயில்லா பிள்ளையாயிற்றே, மனதில் பட்டதை படபடவென்று பேசுவாளே, நியாயமானதாகவும் அது இருக்கும். அவளுடைய அள்ளி தர்பாரை மருமகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கணவனுடன் வெளியே செல்ல முடியவில்லை. ஆசையாய் ஒரு பொருள் வாங்க முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் மாமியார் தலையீடை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
விளைவு, சின்னவன் தனி குடித்தனம் போய்விட்டான். கணவரும் சுகுமாரும் மிகவும் உடைந்து போனார்கள். அப்போதும் கூட அவள் கண்டுகொள்ளவில்லை. மாமியாராகவே இருந்தாள். 6 மாதங்களில் சுகுமாரும் தனியாக வீடு பார்த்து கொண்டான். அவளது மனம் கொஞ்சம் சஞ்சலப்பட்டாலும் பழைய பொறுப்புகள் தன்னிடம் வந்ததால் சந்தோஷப்பட்டாள். வீடு வெறுமையாகிவிட்டது. கணவரும் மிகவும் தளர்ந்து விட்டார். மனதளவில் இப்போது பாதிக்கப்பட்டார். முகத்திலும் உடலிலும் நன்றாக அந்த பாதிப்பு தெரிந்தது. ஆனால் அவள் இன்னும் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. தவறில்லை என்றே நினைத்தாள். இப்படியே எவ்வளவு நாட்கள் ஓடிவிட்டன. இப்பொழுது குருவிகள் புகட்டிய பாடத்தால் புத்தி தெளிந்தது. இப்போது வீட்டின் வெறுமை அவளை வதைத்தது. மகன், மருமகன், பேரப்பிள்ளைகள் என எல்லோரும் வீட்டில் இருந்தால் எவ்வளவு கலகலப்பாக இருக்கும். நினைக்கும் போதே அவளுக்கு கண்ணீர் கட்டுக்கடங்காமல் பெருகியது. அவளது அதிகார மனப்பான்மை, தான் தான் பெரியவள், மகன்கள் என் கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்ற எண்ணம், பொல்லாத குணங்கள் எல்லாம் கண்ணீரில் கரைந்தன. குழந்தைகள் மறுபடியும் இந்த வீட்டிற்கு வருவார்களா? கணவரிடம் இது விஷயமாக பேச வேண்டும். சுகுமாரும் சந்தோஷமாக குடும்பத்துடன் இங்கேயே வந்துவிட்டால் அவர்களிடம் வீடு நிர்வாகத்திலிருந்து எல்லா பொறுப்புகளையும் கொடுத்துவிட்டு கிருஷ்ணா ராமா என்று இருந்து விடலாமே. அப்போதுதான் தனது வாழ்க்கை நிறைவடையும் என்பதை புரிந்து கொண்டாள். புரிந்தவள் மனதில் மிகுந்த தெளிவுடன் மகன்களின் வரவை எதிர்பார்க்க ஆரம்பித்தாள்.